இன்று காலை தென்கொரியாவில் உள்ள முவான் சர்வதேச விமான நிலையத்தில் பெங்கோக்கு விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் பலியானோர் எண்ணிக்கை நூற்றி எழுபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. தாய்லாந்தில் இருந்து கிளம்பி இன்று காலை ஒன்பது மணியளவில் தென்கொரியாவின் மூவான் சர்வதேச விமான நிலையத்தின் ஓடுதளத்தில் தரையிறங்கும் போது கட்டுப்பாட்டை இழந்த ஜேஜு ஏர் நிறுவனத்தின் இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினாறு வகை விமானம் நிற்காமல் ஓடுதளத்தில் சீறி பாய்ந்தது. குறித்த விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகி தென்கொரிய முவான் சர்வதேச விமான நிலையத்தின் சுவரில் மோதுண்டுள்ளது. விபத்துக்குள்ளான போது குறித்த விமானத்தில் நூற்றி எழுபத்தி ஐந்து பயணிகளும் ஆறு பணிக்குழாமினரும் இருந்ததாக தென்கொரிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. விமானத்தின் லேண்டிங் கியரில் ஏற்பட்ட பழுதே விமானம் ரன்வேயில் இறங்கி சரிவர ஓட முடியாமல் போனதற்கான காரணமாக சொல்லப்படுகிறது. விமானத்தின் மீது பறவை மோதியதனால் லேண்டிங் கியர் செயலிழந்ததாகவும் இதனால் லேண்டிங் கியர் இன்றி விமானத்தை தரையிறக்கும் போது இந்த விபத்து நேரிட்டதாக கூறப்படுகின்றது. எனினும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளியாகவில்லை. மேலும் தெரிய வருகையில் விமான விபத்து தொடர்பாக உயர்மட்ட விசாரணைக்கு தென்கொரியாவின் பொறுப்பு அதிபர் சோய் சுங் மாக் உத்தரவிட்டுள்ள நிலையில் மீட்பு பணிகளை விரைவாக மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளார். விபத்து தொடர்பான வீடியோ காட்சிகளும் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன.